பேசிக்கிட்டே பாருங்கள், பழைய சாதமும் காலி, அந்த தண்ணியும் குடிச்சிட்டேன். வயிறு முட்டை முட்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது. என் பையன் தான் சொல்லுவான், சின்னதில் கொஞ்சம் அதிகமாக ஊட்டிட்டோன்னா வயிறு வெடிச்சிருச்சு வெடிச்சிருச்சு வயிறு வேணாம் எனக்கு, வெடிச்சிருச்சுன்னே சொல்லுவான் அவன். இதை சைவமாக இருந்தான்னா அசைவமாக இருந்தால் எனக்கு என்ன வந்தது அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்களா welcome back to Mom sixty. இன்றைக்கி ஒம்பதே முக்கால் மணி ஆகுது, ஞாயிற்றுக்கிழமை சண்டே. எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருந்தது. அது என்ன வேலைன்றதை நான் சொல்கிறேன். துணி துவைச்சி எல்லாம் போட்டு இப்போ தான் காய போட்டேன். வீடு பெருக்கி எல்லாம் மட்டும் காஃபி மட்டும் தான் குடிச்சு வீடு க்ளீன் பண்ணியிருக்கேன். இங்கே ஒரு வேலை எடுத்தேன். என்னன்னு பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டவ். பார்த்தீங்களா அவ்வளோ அழுக்கு, அவ்வளோ அழுக்கு. கிட்டத்தட்ட மூணு வருஷமாக இது அப்படியே பிடிச்சி போய் இது எடுக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால நான் அதை அப்படியே தொடச்சி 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 வச்சு அது என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்களா, இது மூலையில் இருக்கிறத எடுக்க முடியாத கரை பிடிச்சி. இன்றைக்கி தான் வந்து என்னென்னவோ போட்டேன். பேஸ்ட்டு, அப்புறமா வந்து வினிகரு, சோடா உப்பு எல்லாமே சேர்த்து தேய்ச்சி பார்த்தேன். மேல் அழுக்கு தான் வந்து தவிர இந்த இந்த அழுக்கெல்லாம் வரவே இல்லை. இதெல்லாம் பாருங்கள் இன்னும் இருக்குது. கடைசியில் பிளேடை வச்சு தான் நான் எல்லாத்தையும் சுரண்டி கடைசியில் இப்போ எடுத்து ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடம் தான், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இது இன்னொரு முறை க்ளீன் பண்ணோம். கடைசியில் பிளேடில் தான் பாருங்கள் இது வந்தது. இன்னுமே கூட மூளையெல்லாம் இருக்குது, சுரண்டி எடுக்கணும். இதனால லேட் ஆகிடுச்சு. டிஃபன் பண்ண போகிறேன் இனிமேல். இது வந்து இந்த பொடி தோசை தான் போட்டிருக்கேன், ஊத்தப்பம் மாதிரி. நிறையா கருப்பு உளுந்து பொடி வீட்டில் செஞ்சது. தோசை எடுத்துடுறேன். இன்னும் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். இன்னொரு தோசை எடுத்து வச்சிடலாம். ரெண்டு தோசை போதும். இது வந்து சுகர் வச்சு சாப்பிட்டுப்பாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவாட்டு குழம்பு வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் வச்சு சூடு பண்ணிட்டேன். இந்த மாதிரி வச்சு பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான். இப்போ நான் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டேன். அஞ்சு நிமிஷத்தில் சூடாகிடுச்சு. இப்போ அதுக்குள்ளே வந்து மீதி உள்ள வேஸ்ட் ஆகாது நம்மளுக்கு. எதையாவது வச்சு வச்சிட்டோம்னா அதுவே சூடாகும். அதுக்காக நம்ம சுவிட்ச் போடணும்னு அவசியமே இல்லை. அவ்வளோதான். இது வந்து கேரட் பீட்ரூட் வந்து ஹல்வா. இது இதையும் வந்து அப்படியே சூடு பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எனக்கு என்ன டிஃபன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து பழைய சாதம், அதாவது பழையது தான் எடுத்திருக்கேன். உப்பு ஃபஸ்ட்டே போட்டுக்கணும். கல் உப்பு போட மறந்துட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டுருக்கேன். இப்போ இதை தான் நான் சாப்பிட போகிறேன். கருவாட்டு குழம்பும் பழையதும்.
பழைய சாதம் பழையது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தண்ணி அது வெறும் வயிற்றுல குடித்தா அவ்வளோ வயிற்றுக்கு நல்லது. அதான் இப்போ ஃபஸ்ட்டு குடிச்சிட்டேன். அதே வயிறு ஃபுல்லாக போல வந்து முதலே குடிச்சிருக்கணும். நான் வேலையில் வந்து மறந்துட்டேன். கொஞ்சமாக சாதமும் நம்மளோட கருவாட்டு குழம்ப கொஞ்சமாக ஊற்றி சாப்பிடுவோம். அந்த கருவாட்டு குழம்புக்காகவே நான் வந்து ரைஸை நிறைய போட்டு வடித்து அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாதம் இருந்தால் நம்ம கவலைப்படணும். இந்த தண்ணி ஊற்றி வச்சுட்டு வச்சுக்கலாம், ஒரு நாள் சாப்பிடலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அட்லீஸ்ட் சுகர் இருக்கவங்க நிறைய டெய்லி சாப்பிட வேணாம். ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்லாம்.
நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதை பிகினர்ஸ்க்கு ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன். பழைய சாதம் பழையதுன்னு சொல்லுவோம். பழைய சாதம்னு சொல்கிறது தப்பு. பழையதுன்னா பழையதுன்னு தான் சொல்லுவோம். தண்ணியில் ஊறின சாதம்னா அது பழையதுன்னு சொல்லுவோம். அது வந்து கொஞ்சம் ரொம்ப குச்சி குச்சா சாதம் வடித்து தண்ணி ஊற்றினா கண்டிப்பாக அந்த பழையது வந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டே இருக்காது. கொஞ்சம் நல்லா லேசாக நல்லா வெந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த பழையதும் அந்த தண்ணியுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா கொஞ்சம் நசுக்கி கரைச்சி விட்டு அப்புறம் அந்த சாதத்தை சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கருவாட்டு குழம்பு நேற்று மத்தியானம் வச்சது. இப்போ எனக்கு சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட சுத்தமாக டேஸ்ட்டே இல்லை நாக்குக்கு. என்னன்னு தெரியல, ஒரு ஒரு நாளைக்கு அப்படி தான் எனக்கு இருக்கும். நல்லா இருந்தாலும் நல்லா தெரியாது வாய்க்கு. தூக்கி கொட்டிடலான்னே நினச்சிருந்தேன் பாருங்க இதை. அப்புறம் நைட்டு ரசம் சாதம் போட்டு இந்த காயை மட்டும் உள்ள சாப்பிடப்போ நல்லா இருந்தது. அப்போ நல்லா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம அதுக்காக தான் இந்த சமயம் நம்ம நாக்கு சரியில்லைன்னா நல்லா இல்லாத மாதிரி இருக்கும், தூக்கி கொட்டிடாதீங்க. கண்டிப்பாக இப்போ பார்த்தா நல்லா இருக்குது காலையில். அதுக்காக எடுத்து வச்ச ஒரு டவுட் நல்லாவே இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு என்ன வேற ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்களா, எதுக்கு குப்பையில் போடு கொட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் யாருமே இதை சாப்பிட மாட்டாங்க. கருவாட்டு குழம்பு, கருவாடு, அப்புறம் மீன் குழம்பு இதெல்லாம் யாருமே தொட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம யாருக்கு செய்கிறோமோ ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கும் அவங்கள தவிர சாப்பிடலன்னா கண்டிப்பாக அது வெளியே தான் போகும். இல்லை யாருக்காவது கொடுக்கறதுக்கு ஆள் இருந்தால் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளியே தான் கொட்ட வேண்டி வரும் நாய்க்கு. பேசிக்கிட்டு நான் பாருங்கள் அவ்வளோ சாத்தி சாப்பிட்டேன். இதே வெள்ளை சாதமாக நம்ம போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சாப்பிடவே முடியாது. ஆனால் பழைய சாதம் பழைய இதில் தண்ணி ஊற்றி சாதம்னா எவ்வளோ நாளும் வயிறு வந்து ஃபுல்லே ஆகாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுகர் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட வேணாம்னு விட்டுட்டோம், அவ்வளோதான். மற்றபடி நல்லா உழைக்கிறவங்க நல்லா சாப்பிடலாம். பேசிக்கிட்டே பாருங்கள், பழைய சாதமும் காலி, அந்த தண்ணியும் குடிச்சிட்டேன். வயிறு முட்டை முட்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது. என் பையன் தான் சொல்லுவான் சின்னதில் கொஞ்சம் அதிகமாக ஊட்டிட்டோம்னா வயிறு வெடிச்சிருச்சு வெடிச்சிருச்சு வயிறு வேணாம் எனக்கு, வெடிச்சிருச்சுன்னே சொல்லுவான் அவன். பேச தெரியாது சரியா தமிழை, எதுக்கு எப்படி யூஸ் பேசணும் அப்படின்னு. அந்த மாதிரி எனக்கு வெடிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருவோம்.
பார்த்தீங்களா மணி வந்து பத்தே காலே ஆகுது. இப்போ தான் டிஃபன் சாப்பிட்டு முடித்தேன். இந்த வத்தல் காயப்பட்டேன் பார்த்தீங்களா நேற்று, இங்கேயே வச்சு தான் ஃபேனுக்கு நேராகவே வச்சு உள்ளே வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு சொட்டு வெயில் கிடையாது இந்த காய்கறி வத்தலுக்கு. திரும்பவும் இப்போ துணியில் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து நைட்டு துணியில் அப்படியே மூட்டை மாதிரி கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ எடுத்து காலையில் போட்டிருக்கேன். வெயில் வந்தால் தான் எடுத்து வைக்கணும், இல்லைன்னா என்ன ஆகும்னே தெரியல. இங்கே பாருங்கள், வெளியில் பார்த்தா தெரியுதா பாருங்க, வெறும் ஊமை வெயில். இந்த மாதிரி இருந்தால் எப்படி காயும்? நான் போட்ட நேரம் சரியில்லை போல். சரி பார்த்தீங்களா மணி வந்து ரெண்டு ரெண்டு அஞ்சாவது. என்ன தெரியல, பசி அவ்வளோவா இல்லை. ஏன்னா காலையில் பழையது சாப்பிட்டேன் இல்லையா, அது கொஞ்சம் ஹெவி தான். சில நாளைக்கு அதுவுமே கூட பசிக்கும். என்னமோ இன்னைக்கு பசி இல்லை, ஒரு டீயோட நிறுத்திட்டு இருந்தேன். பட் இப்போ என்ன பண்ணேன், மத்தியானம் காலையில் பழையது சாப்பிட்டதுனால இப்போ மத்தியானம் ரைஸ் எடுக்கக்கூடாதுன்னு இந்த பருப்பு அடை மாவு வச்சுருந்தேன். அதில் தான் கொஞ்சம் நான் என்ன பண்ணிட்டேன், இருந்தது இது கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது. அதுக்காக நான் என்ன பண்ணேன், இதில் வந்து ஒரு அரை கரண்டிக்கு அரிசி மாவு சேர்த்து க கலந்து இப்போ தோசையாக ஊற்றினா கொஞ்சம் மொறு மொறு நல்லாயிருக்கும்னு மெல்லிசாக ஊற்றிட்டேன். இப்போ லஞ்சுக்கு வந்து நான் இதை தான் சாப்பிட போகிறேன் இன்னைக்கு.
இந்த பருப்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. அது அடமாவுக்கு அரைச்சது தான். நம்ம தோசையாக கூட ஊற்றிக்கலாம். ஆனால் கொஞ்சம் அரிசி மாவு தேவைப்படும். நீங்கள் நினைக்கலாம் என்ன வந்து அரிசி மாவு வேணுங்கிறாங்க பருப்பு அடை தோசை அடக்கி அரைச்சிட்டு அப்படின்னு நினைக்கலாம். அதாவது வந்து ஒரு ஈக்குவலாக நம்ம பருப்பும் அரிசியும் போட்டோம்னா ஒரு பங்குக்கு ஒரு பங்கு அரிசி, ஒரு பங்கு அரிசினா ஒரு பங்கு பருப்பு வகைகள் போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து தேவை கிடையாது. அதுலேயே வந்து தோசை வார்த்தாலும் நல்லதே வரும். நான் வந்து பருப்பு அதிகமாகவும் ஒரு பங்கு பருப்புக்கு பருப்பு வகைகளுக்கு அரை பங்கு தான் அரிசி போட்டேன். அதனால தான் இப்போ கொஞ்சம் அரிசி மாவு ரேஷன் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து தோசை நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து இந்த ரெண்டு அடை தோசை ஊற்றிக்கிட்டேன். இப்போ அதில் வந்து நான் தொட்டுக்கிறதுக்கு வந்து சுகர் ஃப்ரீ தான் வச்சுக்கிறேன். என்ன யோசிக்கலாம், இது என்ன வச்சுருக்கேன் பக்கத்தில் பார்த்தீங்களா, carrot beetroot halwa. Carrot beetroot அல்வாவை வச்சுக்கிட்டு என்ன சுகர் ஃப்ரீ வச்சுக்கிட்டு வித்தை காட்டுறாங்கன்னு தோணும். அப்படி இல்லை. இப்போ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்வா வந்து நேற்று தான் பண்ணது. பட் நான் அதில் ஒரு அரை ஸ்பூன் தான் சாப்பிட்டே பார்த்தேன். எப்பவுமே வந்து செய்த அதிகமாக நான் சாப்பிட கூட மாட்டேன், விட்டுடுவேன். சாரி, இரும்பல் வந்துச்சு என்னன்னு தெரியல. இன்னைக்கு நேற்று கொஞ்சம் அந்த அரை ஸ்பூன் டேஸ்ட் பார்த்தேன்ல, அந்த சைடு பார்த்தோன்னே இன்னைக்கு சாப்பிடணும் போல். அதுக்கு தான் வந்து சுகர் இருக்கவங்க டேஸ்ட்டே பார்க்கக்கூடாது. பார்க்காம இருந்தால் அது மேலே போகாது எண்ணம். சரி, கொஞ்சம் தான் வச்சுட்டு வந்திருக்கேன் ஒரு ஸ்பூனு. இன்னும் சாப்பிடணும் போல் இருந்தது. டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய நெய் கூட போடல, நல்லா இருக்கும். அடை தோசை சுகர் ஃப்ரீ. நீங்கள் சுகரும் சட்னி எல்லாம் வச்சுக்கணும் அரை கிலோ. இந்த மாதிரி சுகர் உள்ளவங்க காலையில் ரைஸ் எடுத்துட்டா மத்தியானத்து மதியத்துக்கும் சாதம் எடுக்காதீங்க, வேறு ஏதாவது ரவை ரவை அது போல் எடுத்துங்க. நான் இன்னைக்கு அடை மாவு இருந்துச்சு அப்படின்றதுக்காக அடை பருப்பு அடை தோசையை நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேறு ஏதாவது செய்து சாப்பிடணும். அப்படி நம்ம மாற்றிக்க வேண்டியது தான் சுகர் இருக்கவங்க. ஏன்னா நம்ம வந்து அப்படி பார்த்துருந்தா வேலைக்கு ஆகாது, அப்படியே மாற்றி சாப்பிட்டுக்க வேண்டியது தான். இப்போ இதை சாப்பிட்டு முடிச்சிடலாம். நீங்கள் நினச்சிக்கலாம் என்ன இவங்க மட்டும் சாப்பிட்றது காட்டினாங்க, மற்றவங்களுக்குலாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா. என் டாட்டா என்ன பண்ணா பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டு பீஸு கேக் எடுத்து வச்சு பிளெயின் கேக்கு, அது மேலே ஏதோ ஐஸ்கிரீம் வெண்ணிலா ஐஸ்கிரீமோ என்னமோ அதை போட்டு அதுக்கு மேலே என்னமோ சாக்லேட் என்னத்தையும் ஊற்றி அது மேலே அதை ஒரு லஞ்சுன்னு சாப்பிட்டு போயிருக்கான். அவளுக்கு அப்படியெல்லாம் தான் பிடிக்குமே தவிர சாதம் குழம்பு ரசம் டிஃபனு இதெல்லாம் கண்டாலே பிடிக்காது அவளுக்கு. இப்படி தான் வா அவள் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம அரிசி மாவு போட்டதுனால தான் இந்த மொறுமொறுப்பாக இருக்குது நல்லாவே. அப்படி இல்லைன்னா அரிசி நிறைய சேர்த்துருக்கோம் நம்ம. அப்போ தான் ரெண்டுமே நம்ம செய்துக்க முடியும். எங்கள் வீட்டில் வர வர சண்டே ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வெஜிடேரியனாக இருக்கும். நாங்கள் ஏதோ படத்தில் வடிவேல் சொல்லுவாரோம், சங்கீதா ஹோட்டலில் வந்து சங்கீதா சைவம்னு போட்டிருப்பாங்க ஹோட்டல் பேரை. உடனே இவர் பார்த்து சொல்லுவார், சங்கீதா சைவமாக இருந்தா அசைவமாக இருந்தால் எனக்கு என்ன வந்தது அப்படின்னு. அவர் நினச்சிக்குவாரு சங்கீதான்றவங்க யாரோ இங்கே வந்து சைவம்னு எழுதி போட்டிருக்காங்கன்ற மாதிரி காமெடி போட்டிருப்பாங்க, பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையான நான் சைவம், மாம் சிக்ஸ்டி சைவம் ஆகிட்டோம்.